அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியாவில் அல்பாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் மதாயின் ஷுஐப் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமூகம் அழிக்கப்பட்ட. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மலைகளை குடைந்து வாழ்ந்த ஒரு கூட்டம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் மலைகளை குடைந்து வாழ்ந்தாங்க. அளவு நிறுவையில மோசடி செய்த ஒரு கூட்டம் அவங்க. அவங்கள அல்லாஹ் பூகம்பத்தை கொண்டும் இடியை கொண்டும் அழித்திருக்கிறான். அழிக்கப்பட்ட இடம் இங்கே தான் இருக்கு. உள்ள போய் அந்த வரலாறை பார்க்கலாம்.
பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு 8667312781 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
சவுதி அரேபியா தபூக் மண்டலம் அல்பாத் என்ற சிறு நகரம் இது. இந்த நகரைச் சுற்றி வெறும் மலைகளும் பாலைவனங்களும் மட்டுமே உள்ளது. இந்த நகரில் அதிகபட்சமாக ஒரு 200 வீடுகள் உள்ளன. அல்பாத் என்ற இந்த நகரத்துடைய வெளிப்பகுதியில்தான் மதியன் ஷோய்ப் என்ற ஒரு பழமையான நகரம் உள்ளது. மதியன் ஷோய்ப் என்ற இந்த இடத்துடைய வரலாற்றையும் இந்த பகுதியில் யார் யாரெல்லாம் வாழ்ந்தார்கள், இந்த பகுதிக்கு இறை தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பணி என்ன, இறைவன் எதற்காக இந்த மக்களை அழித்தான், இவர்கள் மலைகளை குடைந்து வாழ்ந்த அந்த வீடுகள் எப்படி இருக்கின்றது என்பதை இந்த காணொளியில் முழுமையாக காணலாம். திருமறை குரான் அல் அராஃப் என்ற அத்தியாயம் 85வது வசனத்திலே இறைவன் இந்த சமூகத்தை பற்றி தெளிவாக விவரிக்கின்றான்.
وإلى مدين أخاهم شعيبا.
மதியன் வாசிகளிடம் அவர்களின் சகோதரர் ஷுஐபை அனுப்பினோம்.
قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره.
என் சமுதாயத்தினரே, அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களுக்கு அவனைத் தவிர எந்த கடவுளும் இல்லை.
இந்த மலை ஃபுல்லாகவே வந்து குடஞ்சி தான் வாழ்ந்துருக்காங்க. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ஏதோ சின்ன மலை மாதிரி தெரியுது, கிட்ட வந்தால் தெரியுது எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. மலை மேலே ஏறி வீடுகளை குடஞ்சிருக்கிறாங்க. இந்த சமூகத்தை தான் நல்லா அழிச்சிருக்கான் பூகம்பத்தை கொண்டு.
قد جاءتكم بينة من ربكم.
உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்று உங்களிடம் வந்துவிட்டது.
فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها.
அளவையும் நிறுவையையும் முழுமையாக்குங்கள். மக்களுக்கு அவர்களுக்குரிய பொருட்களை குறைத்து விடாதீர்கள். பூமியில் சீர்திருத்தம் ஏற்பட்ட பிறகு அதில் குழப்பம் செய்யாதீர்கள்.
அல்லாஹ்வுடைய அதாபு இறங்கிய பகுதி இது. இடியை கொண்டும் பூகம்பத்தை கொண்டும் அல்லாஹ் அந்த சமூகத்தை அழித்தான். இதில் நமக்கு ஒரு படிப்பினை இருக்குது. அல்லாஹ்வை மறுத்த அந்த கூட்டத்தை அல்லாஹ் எப்படியெல்லாம் அழிச்சிருக்கிறான் என்பதை பார்க்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
இந்த பகுதியில் ஏராளமான மலைகளை குடைந்த வீடுகள் இருக்குது. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த மக்கள் இந்த மலைகளை எப்படி குடைந்து வாழ்ந்திருப்பார்கள் என்ற ஆச்சரியம்தான் இந்த வீடுகளை பார்க்கும்போது நமக்கு தோணும். இங்கே இருக்கக்கூடிய சுவர்களில் இது போன்ற அங்கங்கே அரபு எழுத்துக்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மலை வீடு. இந்த வீட்டுடைய நுழைவு பகுதி இதுதான். ஒரு வீட்டுக்கு முன் பகுதியில் என்ன தேவையோ அதே செட்டப்பில் இவங்க அந்த காலத்தில் செஞ்சுருக்கிறாங்க. உள்ளே வந்தோன்னே ஒரு ஹால் மாதிரி இருக்குது. ஹாலில் இருந்து அங்கங்கே இது போன்ற சிறு அறைகள் இருக்குது. இது முதலாவது அறை, இது இரண்டாவது அறை, அதற்கு பக்கத்திலேயே மூன்றாவது அறை இருக்குது. இங்கிருந்து அப்படியே நான்காவது அறை இருக்குது. இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஹால், 4 ரூம்கள் இருக்குது. அந்த காலத்தில் மக்கள் உயரமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரூம்கள் எல்லாமே நீள நீளமாக அமைச்சிருக்கிறாங்க. இது அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு வீடு. இப்போ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஹால் இருக்குது. ஹாலை தாண்டி உள்ளே போகும்போது இன்னொரு ரூம் இருக்குது. இந்த வீட்டில் மொத்தம் ஒரு ரூம் தான் வச்சுருக்கிறாங்க. இந்த ரூம் நீளமாக இல்லை, ஒரு சதுரமாக இருக்குது. சதுரமாக இருக்கக்கூடிய அதே இடத்துல ஒரு சின்ன வால் வந்து உள்பகுதியில் எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு ரூம் இருக்குது. ரூம்லேருந்து வெளியே வந்த உடனே ஹால், ஹால்லேருந்து வெளியே போன உடனே வெளிப்பகுதி இருக்குது. அதாவது அந்த மக்கள் வந்து அவர்களுடைய ரசனைக்கேற்ற மாதிரி தான் இந்த வீடுகளை அமைச்சிருக்கிறாங்க. நிறைய வீடுகளில் வெளிப்புறங்களில் இது போன்ற திண்ணை மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம், அதாவது இந்த மக்கள் வந்து கல்லறைக்காக பயன்படுத்திய இடம் இது. மலைகளை குடைந்து அதுக்குள்ள பள்ளங்களை எடுத்து இது போல கல்லறைகளை அமைப்பது இவர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. இறந்தவர்களை வெளியில் பொது இடங்களில் புதைக்காம இது போன்ற மலைகளை குடைந்து அதுக்குள்ள கல்லறைகளாக அமைத்து இங்கேயே புதைக்கக்கூடிய ஒரு வழக்கமாக இவர்கள் செஞ்சிட்டு இருந்திருக்காங்க.
இது ஒரு வழி, இங்கே ஒரு வழி இருக்குது.
இது கல்லறை மாதிரி தெரியுது. பாருங்க, இந்த உளியை கொடுத்து நல்லாவே அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பள்ளம், கல்லறை மாதிரி தெரியுது. பாக்ஸ் பாக்ஸாக. இதுலேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கும் வழி இருக்குது. நான் அந்த பக்கம் இருந்து காமிச்சேன் ஒரு வழி உங்களுக்கு.
இந்த பகுதியில் ஏதோ ஒரு சில வீடுகள் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை. உள்ளே போக போக நிறைய பள்ளங்கள் இருக்குது, நிறைய குகைகள் இருக்குது, ஏராளமான வீடுகள் இந்த மலை பிரதேசங்களில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த மலை வீடுகளை பார்க்கும்போது அந்த காலத்தில் ஒரு பெருங்கூட்டம் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே கடந்து இந்த வழியாக பின்பகுதியில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனேன். இந்த மாதிரி நிறைய குகை மாதிரி பள்ளங்கள் இருக்குது. பெரும்பாலான பள்ளங்கள் இப்படி மண்ணால் மூடப்பட்ட நிலையிலே இருக்குது. அப்படியே இதனுடைய தொடர்ச்சியாக நகர்ந்து அந்த பக்கம் போகும்போது அதே மாதிரி இந்த பகுதியிலையும் சிறிய சிறிய குகைகள் மாதிரி வீடுகள் இருக்குது. அந்த குகைகளை தாண்டி அப்படியே பின்பகுதியில் போகும்போது பின்பகுதியும் இந்த மாதிரி வீடுகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்குள்ளே போகிற அளவுக்கு வசதி இருக்குது. இந்த வீட்டில் ஒரு ஹால், 3 சிறிய அறைகள் இருக்குது.
இந்த இடம் பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஏன் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இங்கே பாருங்கள், அரபு மொழி மாதிரி தான் தெரியுது, எழுதியிருக்காங்க. க்ளோஸில் இருக்குது இந்த இடம். அந்த சின்ன பாக்ஸ் மட்டும் இருக்குது. அந்த பாக்ஸுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அல்லாஹ் அக்பர். இது ரொம்ப பெருசாக இருக்குது. அதாவது இது லாங்காக போகுது. பார்க்கவே இதுதான் பயங்கரமாக இருக்குது. உள்ளே ஆல்ரெடி இப்போ ஏதோ இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க யாரோ. இது என்னவோ இது மாதிரி தெரியுது, கல்லறை மாதிரி தெரியுது. இதை க்ளோஸில் வச்சுருக்குறாங்க. So something.
அப்படியே இந்த டேஞ்சரான இடத்துக்கு கீழே வரும்போது இன்னொரு பகுதி இருக்குது, அதுவும் மூடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சில இடங்கள் வந்து அங்கங்கே மூடி இருக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பகுதிகள் சரிஞ்சு விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம், அதனால் மூடி வைத்திருக்கிறாங்க. இந்த இடங்கள் இத்தோடு முடிஞ்சிரும்னு நினச்சேன், இல்லை. இதன் பிறகு இன்னும் ஏராளமான பிரம்மாண்டமான இடங்கள்லாம் போக போக வந்துக்கிட்டே இருக்குது.
இதுவரை நம்ம பார்த்த பகுதி எல்லாமே பொதுவான மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக தெரிஞ்சது. ஆனால் அங்கிருந்து வேறொரு திசையில் இந்த பகுதியை நான் பார்க்குறேன். இது மிக பிரம்மாண்டமான ஒரு இடமாக தெரியுது. ஏன்னா இந்த வீடுகள் எல்லாமே பெரிய அரண்மனை மாதிரி தெரியுது. இந்த படிக்கட்டே பாருங்கள், எவ்வளோ வித்தியாசமாக, எவ்வளோ பெரியதாக, நீளமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே அரசர்களோ மன்னர்களோ தலைவர்களோ வாழ்ந்தது போல் இருக்குது. நம்ம அந்த பகுதியில் பார்த்த அந்த வீடுகளுடைய முன் தோற்றம் எல்லாமே ஒரு சிறியதாக இருந்தது. ஆனால் இந்த இடம் அப்படி கிடையாது. இந்த தோற்றமே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடுகளுக்குள்ளே ஹால் இருக்குது, நிறைய அறைகள் இருக்கிற மாதிரி தெரியுது. இங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது அங்கே பார்த்ததை விட. ஏன்னா செல்வந்தர்கள் வசித்தால் எப்படி இருக்குமோ அந்த தோற்றத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீடுகளில் ஹால், ரூமோட சேர்த்து மஜ்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியர்கள், அமர்ந்து பேசக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திற்கான வசதிகளும் இந்த வீடுகளில் இருக்குது. அந்த வீட்டுக்கு அப்படியே இது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீட்லேயும் நிறைய அறைகள் இருக்குது. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அறைகள், வீடு எல்லாமே மண்ணால் மூடப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த வீட்டுடைய தோற்றம் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு உருவாக்கிய இந்த மலை வீடுகளுடைய உள் தோற்றம். சில வீடுகள் இன்னும் அழியாமல் உள்ளது. இருக்கக்கூடிய நிறைய வீடுகள் மண்ணால் மூடப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி கூட பார்க்கலாம், நிறைய பள்ளம் மாதிரி இருக்கும். இது எல்லாமே மண்ணில் மூடப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே வந்து நிறைய வீடுகள் இருக்குது. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் காட்டின மாதிரி தான் எல்லா வீடுகளிலுமே ஹால், ரூம் என இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ இது மண்ணால் மூடப்பட்டிருக்கனால உள்ளே போக முடியாது. நான் காட்டக்கூடிய கை இருக்க பகுதியிலையும் மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அங்கே போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த மத்யன் ஷுஐப் என்ற இடத்துல நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு வாழ்ந்த சமூகம் வீடுகளை குடைந்து வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த சமூகமும் அழிக்கப்பட்ட இடமும் ஹைடன் பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியாது. இறைத்தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம் அழிக்கப்பட்ட வீடுகள் இந்த பகுதியில் தான் ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. இறைவனை நன்கறிந்தவன். அல்லாஹ் திருமறை குரானிலே சூரத்துல் அல் அராஃப் வசனம் 86 முதல் 92 வரை பதிவு செய்கின்றான். அல்லாஹ்வின் பாதையை கோணலாக்க முனைந்து அதை விட்டும் இறை நம்பிக்கை கொண்டோரை தடுப்போராகவும் அச்சுறுத்துவோராகவும் ஒவ்வொரு வழியிலும் அமராதீர்கள். நீங்கள் குறைவாக இருந்தபோது அவன் உங்களை பெருகச் செய்ததை நினைத்து பாருங்கள். குழப்பவாதிகளின் முடிவு எப்படி ஆனது என்பதை கவனியுங்கள். நான் எதை கொண்டு அனுப்பப்பட்டேனோ அதை உங்களில் ஒரு பிரிவினர் நம்பிக்கை கொண்டு மற்றொரு பிரிவினர் நம்பிக்கை கொள்ளாமல் இருந்ததால் நமக்கிடையே அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரை பொறுத்திருங்கள். தீர்ப்பளிப்போரில் அவன் மிகச் சிறந்தவன் என்றும் கூறினார்.
அவரது சமுதாயத்தைச் சார்ந்த கர்வம் கொண்ட தலைவர்கள், ஷுஐபே, உம்மையும் உம்முடன் இருக்கும் இறைநம்பிக்கை கொண்டோரையும் எங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றுவோம், அல்லது நீர் எங்கள் மார்க்கத்திற்கு திரும்பிவிட வேண்டும் என்று கூறினர். அதற்கு நாங்கள் அதை வெறுப்போராக இருந்தாலுமா என அவர் கேட்டார். உங்கள் மார்க்கத்திலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றிய பிறகு நாங்கள் மீண்டும் அதற்கு திரும்பினால் அல்லாஹ்வின் மீது பொய்யை கற்பனை செய்தவர்களாவோம். எங்கள் இறைவனான அல்லாஹ் நாடினாலே தவிர அதற்கு திரும்புவது எங்களுக்கு தகாது. எங்கள் இறைவன் அனைத்து பொருட்களையும் ஞானத்தால் சூழ்ந்துள்ளான். நாங்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்துள்ளோம். எங்கள் இறைவனே, எங்களுக்கும் எங்கள் சமுதாயத்திற்கும் இடையே உண்மையை கொண்டு தீர்ப்பளிப்பாயாக. நீயே தீர்ப்பளிப்போரில் மிகச் சிறந்தவன் என்றும் கூறினார். அவரது சமுதாயத்தைச் சார்ந்த இறை மறுப்பாளர்களான தலைவர்கள் ஷுஐபை பின்பற்றினால் அப்போது நீங்களே நஷ்டமடைந்தோர் என கூறினர். எனவே அவர்களை பூகம்பம் பிடித்து கொண்டது. அவர்கள் தமது வீடுகளில் முகம் குப்புற விழுந்து கிடந்தனர். ஷுஐபை பொய்யரென கூறியோர் அங்கு வாழ்ந்திராதவர்களைப் போன்று ஆகிவிட்டனர். ஷுஐபை பொய்யரென கூறியோர் நஷ்டமடைந்தோராகிவிட்டனர். அவர்களை விட்டும் ஷுஐப் விலகி கொண்டார். என் சமுதாயமே, எனது இறைவனின் தூது செய்திகளை நான் உங்களுக்கு எடுத்துரைத்தேன். உங்களின் நலம் நாடினேன். எனினும் இறை மறுப்பாளர்களான கூட்டத்திற்காக எவ்வாறு கவலைப்படுவேன் என்றும் கூறினார். படைத்த இறைவனை மறுத்து அளவிலும் நிறுவையிலும் மோசடி செய்த மத்யன் வாசிகளுக்காக இறை தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வல்ல ரஹ்மான் தூதராக அனுப்புகின்றான். இறை தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு தூது செய்தியை எடுத்து சொல்கின்றார்கள். அந்த மக்கள் அதை ஏற்காமல் புறக்கணிக்கின்றனர். அந்த கூட்டத்தில் சிறுபான்மையான மக்கள் இறை தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுகின்றார்கள். பெரும்பான்மையான மக்கள், செல்வந்தர்கள், தலைவர்கள் நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணிக்கின்றார்கள். இறைவன் அவர்களுக்கான கெடுவை விதித்தான். பிறகு இது போன்ற மலைகளை குடைந்திருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ளே மதியன் வாசிகள் வசிக்கின்றனர். அவர்கள் வசித்திருந்த அந்த வீடுகளுக்குள்ளேயே இறைவன் பூகம்பத்தை கொண்டு அந்த சமூகத்தை அழித்தான். அந்த வரலாறு நடந்த இடம் இந்த பகுதியில்தான் உள்ளது. இதுவே இறை தூதர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மற்றும் அவர்கள் வாழ்ந்த சமூகத்தின் வரலாறு. எல்லாம் வல்ல இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல நபிமார்களை இந்த உலகிற்கு அனுப்பியுள்ளான். ஒவ்வொரு சமூகத்திற்கும் அவர்கள் பணிந்து நடப்பதற்காக தூது செய்தியை இறைவன் வழங்குவான். அதை ஏற்றுக்கொள்ளும் ஒரு கூட்டத்தை இறைவன் காப்பாற்றி ஏற்காத மக்களை அக்காலத்திலேயே தண்டித்திருக்கக்கூடிய வரலாற்று இடங்களில் இதுவும் ஒன்று. இது போன்ற இன்னும் ஏராளமான நபிமார்களுடைய வரலாற்று இடங்கள் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே உள்ளது. இவை அனைத்திலும் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை உள்ளது. வல்ல ரஹ்மானை மட்டும் வணங்கி வாழக்கூடிய மக்களாக நாம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் இது போன்ற வரலாற்று இடங்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.